எனது பேர் ராசதுரை சுரேஷ். இந்நேரம் ஏழரை மட்டும் எந்த ஒரு வைத்தியருமே அந்த வாட்டுக்கு வரவில்லை. ஆனால் எனது குழந்தையின் துடிப்பு புல்லா நின்று விட்டது என்று எனது மனைவியால் சொல்லப்பட்டது. நாங்கள் அம்மாவை மட்டும்தான் காப்பாற்றியிருக்கிறோம், பிள்ளையையும் கெட்டு கெற்ப பையையும் காப்பாற்ற முடியவில்லை, அகற்றி விட்டோம் என்று சொல்லி எனக்கு சொன்னார்கள். கட்டா டாக்டர்களால் என்ற பிள்ளை இறந்ததுக்கு முழு காரணமும் கிளிநொச்சி வைத்தியர்களே காரணம். குழந்தை இறப்புக்கும் எனது மனைவியின் கர்ப்பப்பை அகற்றினதுக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க இயலாதா? எனக்கு நடந்த நிலைமை இனி எந்த ஒரு பெற்றோருக்கும் நடக்கக்கூடாது.
அண்மை காலங்களாக வைத்தியசாலைக்கு சிகிச்சைக்காக செல்லக்கூடியவர்கள் வந்து திடீர் திடீரென வெவ்வேறு காரணங்களால் இறக்கக்கூடிய சூழ்நிலைகளை நாங்கள் நிறையவே பார்த்து கொண்டிருக்கிறோம். அதிலேயும் குறிப்பாக தென்பகுதிகளில் வந்து இவ்வாறான சம்பவங்கள் வந்து அண்மை காலங்களாக அதிகரித்து கொண்டுதான் இருக்குது. இந்த வகையில அண்மையில வந்து கிளிநொச்சி பகுதியில வந்து ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றது. அதாவது ஒரு குழந்தை பிறந்த குழந்தையும் இறந்திருக்கின்றது. அது மட்டுமின்றி அந்த பெண்ணினுடைய கருப்பையும் அகற்றப்பட்டிருக்கிறது. இதற்கு காரணம் அந்த வைத்தியர்களின் போட்டித்தன்மை தான் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கணவர் முகநூல்ல வந்து ஒரு பதிவை போட்டிருக்கின்றார். நேற்றைய தினம் போட்டிருந்தார். ஸோ அது தொடர்பாகத்தான் இந்த காணொலியில நாங்கள் பார்க்க போகின்றோம். அந்த குழந்தைக்கு என்ன நடந்தது, இதனால் அவர் வந்து இந்த காரணத்தை சொல்கின்றார் போன்ற விவரங்கள் எல்லாத்தையுமே முழுவதுமாக பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில வந்து இந்த சம்பவம் நடந்திருக்கின்றது. இந்த சம்பவத்துல வந்து அவருடைய மனைவி, நான் நினைக்கிறேன் அவருக்கு இரண்டாவது குழந்தையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அந்த மனைவி வந்து தன்னுடைய குழந்தையை பெற்றெடுப்பதற்காக அந்த கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு தான் சென்றிருக்கிறார்கள். அதற்கு முன்னமும் கூட பரிசோதனைகளுக்காக அந்த வைத்தியசாலைக்கு தான் சென்றிருக்கின்றார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது அந்த வைத்தியசாலையில இவருக்கான குழந்தை பிறக்கிறதுக்கான திகதி இருபத்தி நான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று வழங்கப்பட்டிருக்கின்றது. அதாவது ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் தேதி உங்களுக்கான குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பரிசோதனை செய்ததன் பின்னராக அவர்களுக்கு குறித்து கொடுத்திருக்கிறார்கள். வழமையாகவே வைத்தியசாலைகள்ல எல்லா வைத்தியர் வைத்தியர்களும் வந்து இதை செய்வார்கள். அதாவது ஒரு டேட் வந்து குடுப்பினம். அப்படி இருக்கின்ற பொழுது அவருமே சரின்னு சொல்லிப்பட்டு மனைவியை திருப்பியுமாக வீட்டை கூட்டி கொண்டு போயிட்டு இறுதி பரிசோதனைக்காக ஜூன் மாதம் கடந்த மாதம் ஒன்பதாம் தேதி மறுபடியுமாக தன்னுடைய மனைவியை இறுதி பரிசோதனை செய்வதற்காக கூட்டிக் கொண்டு போயிருக்கிறார். அங்க கூட்டிக் கொண்டு போக அங்க பணியில இருந்த டாக்டர் பரிசோதனை செய்துவிட்டு சொல்லியிருக்கிறார், அவருக்கான குழந்தை பிறக்கிறதுக்கான திகதி பன்னிரெண்டாம் திகதி கொடுக்கின்றேன். அதாவது ஒன்பதாம் தேதி போயினும் ஆறாம் மாசம் பன்னெண்டாம் தேதியே உங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கின்றது. பன்னெண்டாம் தேதி குழந்தையை பெற்றுக்கொள்வதற்காக தயாராகுங்கள் என்ற மாதிரி அவருடைய மனைவிக்கும் சொல்லிவிட்டு அவர்களினுடைய அந்த கிளினிக் கொப்பிலையும் வந்து அந்த திகதியை குறித்து கொடுக்கிறேன். அப்ப பன்னிரெண்டாம் தேதி தங்களுக்கு குழந்தை பிறந்திரும் என்கின்ற அந்த ஒரு சந்தோஷத்தோட மறுபடியுமாக வீடு சென்றுட்டு பன்னெண்டாம் தேதி என்ன செய்யறதுன்னு சொன்னா தன்னுடைய மனைவியை கூட்டிக் கொண்டு அதே வைத்தியசாலைக்கு வாரர். கிளிநொச்சி பொது வைத்திய கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலை. சரி, அப்ப அங்க கூட்டிக் கொண்டு வாரர். அங்க கூட்டிக் கொண்டு வந்தா அதுக்கு முதல் அவையில ப பரிசோதனை செய்த வைத்தியர் வந்து இல்லை, அவர் வந்து அந்த லீவ்ல போயிருக்கிறார். அப்ப அப்படி இருக்கிற பொழுது அன்றைய அன்றைய தினம் வந்து இவர்கள் இருவருக்குமே ஒரே தகமை ஒரே அதிகாரம் என்று சொல்லியும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இப்படி இருக்கின்ற பொழுது இந்த வைத்தியர் வந்து அவரே பரிசோதனை செய்து விட்டு சொல்லியிருக்கிறார், இந்த தேதியில உங்களை யாரு வர சொன்னது, பன்னிரெண்டாம் தேதி குழந்தை பெற்றெடுக்க வேண்டும் என்று சொல்லி உங்களுக்கு யார் சொன்னது, அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு அவருக்கு வேறொரு திகதியை குறித்து கொடுத்திருக்கிறார். அப்போ ஆரம்பத்துல வந்து இருபத்தி நான்காம் தேதி பிள்ளை பிறக்கும் என்று திகதி கொடுக்கினோம். அதன் பிறகு திருப்பி பன்னிரெண்டாம் தேதி என்று சொல்லி திகதி கொடுக்கினோம். இது ரெண்டும் இல்லாமல் இந்த டாக்டர் வந்து இருபத்தி ஆறாம் தேதி வந்து கொடுக்கிறார். அதாவது ஜூன் மாசம் இருபத்தி ஆறாம் தேதி உங்களுக்கான திகதி அப்படின்னு சொல்லிப்பட்டு கொடுக்கிறார். சரின்னு சொல்லி இந்த திகதிகள்ல வந்து முன் பின்னான மாற்றங்கள் வந்து சாதாரணம் தான், கூடுதலாக நிறைய இடங்கள்ல நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். சில நேரம் மாத்தி கொடுப்பார்கள், முன்னுக்கு கொடுப்பார்கள், பின்னுக்கு கொடுப்பார்கள். ஸோ அப்படி அவர்களுமே அதை சாதாரணமாக கடந்து அவர்கள் போய்விட்டார்கள். அப்ப இருபத்தி ஆறாம் தேதி தானே திருப்பியும் வர சொன்னார்கள் என்று சொல்லி போட்டு இவர் வந்து இவருடைய பெயர் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுரேஷ் ராஜதுரை என என்கிற எனப்படுகின்றவர் தான். அவர் தான் தன்னுடைய முகநூல்ல இந்த பதிவை எல்லாமே போட்டிருக்கிறார். இவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சரி இருபத்தி ஆறாம் தேதி தானே பிள்ளை பிறக்க போகிறது அப்படின்னு சொல்லிவிட்டு தன்னுடைய மனைவியை மீண்டுமாக வைத்தியசாலைக்கு அழைத்து கொண்டு போயிருக்கிறார். அங்க போனா பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இருபத்தி ஆறாம் தேதி பிள்ளை பிறக்கல. அப்ப சரின்னு சொல்லிப்பட்டு இருபத்தி ஏழாம் தேதி பாத்தீங்கன்னா காலையில அவைக்கு அவாக்கு மருந்து ஏத்தி இருக்கிறார்கள். ஏனென்றா அவாக்கு இருபத்தி ஆறாம் தேதி வந்து வயிற்று வலி வரையில அதால குழந்தை பிறக்கையில. அப்ப இருபத்தி ஏழாம் தேதி பார்த்து விட்டு என்ன செஞ்சிருக்கிறோம்னா அவாக்கு மருந்து ஏத்தி இருக்கிறார்கள். குறிப்பாக சில இடங்கள்ல வந்து அந்த வயிற்று வலியை செயற்கையாக உருவாக்குவதற்காக மருந்து ஏற்றுவது வழமை. அப்படி இவர்கள் மருந்து ஏற்றி காலையில இருந்து மாலை வரைக்குமே குழந்தையை பிறவிப்பதற்கான முயற்சிகள்ல தாதிகளும் சரி இவருடைய மனைவியும் சரி முயற்சி செய்து கொண்டே இருக்கணும். ஆனாலும் மாலை வரைக்கும் குழந்தை பிறக்கவில்லை. அப்ப மறுபடியுமாக இவர் சென்று வினவு கேள்வி கேட்கிறார். அதாவது என்ன இன்னும் குழந்தை பிறக்கவில்லையான்னு சொல்லி கேட்கின்ற பொழுது அதற்கு ஒரு தாதி மறுமொழி சொல்லியிருக்கிறார். என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், மறுபடியுமாக நாங்கள் மருந்து ஏற்றி இருக்கிறோம், ஸோ கொஞ்ச நேரம் நீங்கள் வெயிட் பண்ணுங்க என்ற மாதிரி அவ வந்து சொல்லிட்டு போயிட்டா. அப்ப அவ போனதன் பின்னராக கொஞ்ச நேரத்துல வந்து அவருடைய மனைவியும் களைப்படைந்து விட்டார். அது மட்டுமின்றி அந்த குழந்தையினுடைய இதய துடிப்பு குறைந்து கொண்டே சென்றிருக்கின்றது. இப்படி செல்கின்ற பொழுது இரவு ஏழு மணிக்கான இவருக்கான குழந்தை பிறக்கவில்லை. எந்த ஒரு வைத்தியர்களுமே அந்த பிரசவ அறைக்குள்ள போகவும் இல்லையாம். காலையிலிருந்து மாலைக்கான அந்த தாதியர்கள் தான் அவருக்கான எல்லா பணிகளையுமே செய்து கொண்டிருக்கிறார்கள். வைத்தியர்கள் யாருமே அந்த அறைக்குள்ள செல்லல. இப்படி இருக்கின்ற பொழுது இரவு ஏழு மணி அளவில் இருபத்தி ஏழாம் தேதி இரவு ஏழு மணி அளவில் அவருடைய மனைவி வந்து என்னால இயலாது, குழந்தையை காப்பாத்துங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கத்தி இருக்கிறா. ஏன்னா குழந்தையினுடைய இதய துடிப்பும் குறைஞ்சு கொண்டே போயிருக்குது. அப்ப அவ வந்து கத்தி இருக்கிறா. அப்ப அதன் பின்னராக பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஏழரை மணி அளவில் அவசர அவசரமாக உடனே ஆபரேஷன் தியேட்டருக்கு வந்து மாட்டி அவக்கான சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்படுகிறது. அப்போதுதான் ஒன்றன் பின் ஒன்றாக ஆறு வைத்தியர்கள் வந்து வந்திருக்கணும், வந்து அந்த சத்திர சிகிச்சையை மேற்கொண்டிருக்கணும். அப்ப ஏழரை ஏழரை மணிக்கு வந்து இரவு ஏழரை மணிக்கு அவ ஆபரேஷன் தியேட்டருக்கு மாத்தினதன் பின்னராக இந்த சத்திர சிகிச்சையினுடைய முடிவை பார்த்தீங்கன்னா நள்ளிரவு பன்னிரெண்டு மணிக்கு பிறகுதான் கணவருக்கு சொல்லியிருக்கிறோம். அப்ப நள்ளிரவு பன்னிரெண்டு மணிக்கு பிறகு என்கின்ற பொழுது அடுத்த நாள் இருபத்தி எட்டாம் தேதி காலை. அப்ப அன்றைய தினம் அவைய சொல்லி சொல்லி நம்ம என்னன்னு சொல்லி சொன்னால், உங்களுடைய குழந்தை வந்து இறந்து விட்டது, உங்களுடைய மனைவியினுடைய கருப்பையையும் அகற்றி விட்டோம், அம்மாவை மட்டும் காப்பாற்றி விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிருக்கிறேன். இவரால என்ன செய்கிறேன்னு தெரியல. இந்த பத்து மாதமா தங்களுடைய குழந்தைக்காக காத்திருந்த பெற்றோருக்கு அந்த வைத்தியசாலையினுடைய வைத்தியர்கள் சொன்ன பதில் இதுதான், என்னுடைய மனைவிக்கு அவர்கள் சொன்ன பதில் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஆதங்கத்தை அவர் அதில் பதிவிட்டிருக்கிறார். இப்போ உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு யோசனை வரலாம், எனக்குமே அந்த யோசனை வந்தது. என்ன அப்படின்னா, போன மாசம் இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தி எட்டாம் தேதி பன்னிரெண்டு மணிக்கு பிறகு அவருக்கு இந்த செய்தி கிடைத்தது என்கின்ற பொழுது இருபத்தி எட்டாம் தேதி என்றே வைத்துக் கொள்வோமே, அன்றைய தினம் அவருக்கு இந்த ஒரு விஷயம் கிடைக்குதுன்னு, அவருடைய பிள்ளையும் இறந்து விட்டது, அவருடைய மனைவியின் கருப்பையும் அகற்றப்பட்டு விட்டது என்கின்ற பொழுது இவ்வளவு நாள் கடந்து ஏன் அவர் இப்பொழுது அந்த பதிவை போட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே அது ஒரு சாதாரணமாக, அதாவது தன தன தனக்கான விதி இவ்வளவு தான் அப்படின்னு சொல்லி போட்டு அவர் இருந்திருக்கலாம். ஆனால் காலதாமதமாகத்தான் அவர் வந்து ஒரு விஷயத்தை அறிந்திருக்கிறார். என்ன அப்படின்னா, அந்த பன்னிரெண்டாம் திகதி அவர் அவருக்கான குழந்தையை பெற்றெடுப்பதற்கான திகதி என்று சொல்லி ஒரு வைத்தியர் குறிப்பிட்டிருந்தார் இல்லையா? அந்த வைத்தியர் வந்து அன்றைய தினம் அவர்கள் வந்து பிள்ளை பெரு பிள்ளையை பெற்றுக்கொள்வதற்காக வைத்தியசாலைக்கு சென்ற நேரம் வந்து அவர் லீவில் சென்றிருக்கிறார். அப்ப அந்த வைத்தியர், அன்று பணியில் இருந்த வைத்தியர் வந்து அதற்கு முன்னர் இருந்த வைத்தியர் திருப்பி வரக்கூடிய திகதியான இருபத்தி ஆறாம் திகதி அவர் திருப்பியும் எப்ப பணிக்கு வருகின்றாரோ அன்றைய திகதியைத்தான் அந்த வைத்தியர் வந்து பதிந்து கொடுத்திருந்ததாக இவருக்கு வந்து தெரிய வந்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற பொழுது இந்த ஒரு விஷயம் என்பது அந்த வைத்தியர்களினுடைய திகதி மாற்றமும் அதே மாதிரி கால நேரங்களை கவனிக்காது அவர்கள் செயற்பட்டதும் தான் தன்னுடைய குழந்தை இறந்ததற்கான ஒரு காரணமாக சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டும் அவர் சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் தன்னுடைய மனைவியினுடைய கருப்பையையுமே அகற்றி இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது இன்னொரு குழந்தையையும் எங்களால் பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலைமை. ஆகவே இது தொடர்பாக அவர் ஒரு கடிதமும் அந்த வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்திருக்கின்றார். ஆனால் தொடர்பான எந்த ஒரு பதிலும் தனக்கு கிடைக்கப்பெறவில்லை என்றும் சொல்லியிருக்கின்றார். ஆகவே தனக்கு ஏற்பட்ட எந்த ஒரு விடயம் தொடர்பாக சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிகள் அந்த வைத்தியர்கள் மேல் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து தன்னுடைய ஆதங்கத்தையும் சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இப்படியான ஒரு சம்பவங்கள் இனிவரும் காலங்களில் யாருக்குமே நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனைவிக்கும் தனக்கும் நடந்த மாதிரியான ஒரு ஒரு கவலைக்கிடமான சூழ்நிலைகள் யாருக்குமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னுடைய பெரிய ஒரு பதிவை அந்த முகநூலில் பதிவிட்டிருந்தார். நீங்களுமே சென்று பார்க்கலாம், நான் ஸ்கிரீன்ஷாட்டும் போடுறேன். ஸோ இப்படி இருக்கின்ற பொழுது நிச்சயமாக அண்மை காலங்களாக சில மருந்து வகைகளினுடைய மாற்றங்களும் சரி, அல்லது வைத்தியர்களினுடைய கவன குறைபாடு அல்லது அவர்களினுடைய அசண்டைய அசண்டை இனங்களும் சரி, இப்படியான மரணங்களுக்கு காரணமாக அமைந்து விடுகின்றன. நிச்சயமாக பார்த்தீங்கன்னு சொல்லினால் வாழும் தெய்வங்களாக பார்க்கப்பட வேண்டியவர்கள் வைத்தியர்கள். எங்களுடைய நாங்கள் வந்து எவ்வளவோ யார் யாருக்கோ எவ்வளவோ பொய்கள் சொன்னாலும் கூட பொய்கள் சொல்லாத ரெண்டு ரெண்டு பேர் அப்படின்னு சொல்லினா அவனை லோயர்கிட்ட போயிட்டு பொய் சொல்லக்கூடாது என்பார்கள். அதே மாதிரி வைத்தியர்கிட்டையும் பொய் சொல்லக்கூடாது என்பார்கள். ஏன்னா ரெண்டு பேருமே எங்கள் உயிரை காப்பாற்றக்கூடியவர்கள். இப்படி இருக்கின்ற பொழுது இந்த வைத்தியர்களை நம்பி முழுவதுமாக அவர்கள் தங்களினுடைய நோய்க்கான சிகிச்சையை தங்களுக்கான அனைத்துமே தீர்வு கிடைக்கும் என்கிற நம்பிக்கையில போ போகின்ற பொழுது அவர்கள் இப்படி ஏனோ தானோ என்று செயற்படுகின்ற வேளைகள்ல இழப்பு என்னமோ மக்களுக்கு தான். ஆகவே இனி வருகின்ற காலங்களில் இப்படியான சம்பவங்கள் நடக்கக்கூடாது. நிச்சயமாக இந்த வைத்தியர்களினுடைய தவறினால் தான் இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றதுனால் நிச்சயமாக அவர்களுக்கு சட்ட ரீதியான தண்டனையை கொடுக்கப்பட வேண்டும். ஆகவே இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.